வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த சரண விண்ணப்பம். அத்தனே சரணமெங்க ளாதியே சரணம் தூய சித்தனே சரணம் சைவ தெய்வமே சரண ஞான முத்தனே சரண மோன முனிவனே சரணம் வேத வித்தகா சரணமென்னை வெளிப்படக் காட்டுவாயே. வித்தகா சரணமென்னை வெளிப்படக் காட்டுவாயே. காட்டிய உலகி யாவும் காக்கு நின் அருளி என்னை கூட்டியாங்கொளும் எங்கோனே குமரனே சரண நீபம் சூட்டகன் மார்பா உள்ளத் துய்யனே சரணமோக்க வீட்டையாழ்வானே அந்த வீடெனக்கு ஆக்கிடாயே. வீட்டையாழ்வானே அந்த வீடெனக்காக்கிடாயே. ஆக்கை பொய் உறவாமென்று அடைக்கலம் புகுந்த என்னை காக்கையின் நாள் இழுத்த கருத்தனே சரண நீறு பூக்குமாதார தேவ புனிதனே சரணம் வேத வாக்குடை அடி கேளாள வருவது தருணந்தானே. வாக்குடை அடி கேளாள வருவது தருணந்தானே. தருணமும் அறிந்தனாது தன்மையும் உணர்ந்து நல்ல அருணலம் அளிக்கும் எங்களையனே சரணம் வேத உருவனே சரணமாதி ஒருவனே சரண நாளும் முருகனே சரணமோன முனிவனே சரணமன்னோ. முருகனே சரணமோன முனிவனே சரணமன்னோ. சரணனின் சரண நானே சரவண பவனே சன்ம மரணமும் அளவுமில்லா மழவனே சரணமாதி பிரணவமருளு மூலப்பிரம்மனே சரணமாறும் மருவிய பொருளே என்னை மனமு வந்து ஆண்டு கொள்ளே. மருவிய பொருளே என்னை மனமு வந்து ஆண்டு கொள்ளே. கொல்லவென்றகத்தியர்க்குங்குயிற்றரும் புகழாச்சீர்த்தி அல்ல வந்தவர்க்கு மோதுமையனே சரணமெங்கள் வள்ளலே சரண மூலமறையவ சரணமென்னை தள்ளிடாதாண்டு கோடி தாவுடை பிழை பொறுத்தே. தள்ளிடாதாண்டு கோடி தாவுடை பிழை பொறுத்தே. பிழை பொறுத்தே. பிழை பொறுத்தாளர் காய பெற்றியே சரண நட்பை மழையெனப் பொழிவிலாசவானமே சரணமென்கண் உளைமதிச் செறிவாயோங்கு நுட்பமே சரணங்கோல தலையுடை சிகிலில் ஊறும் சண்முகா சரணனானே. சண்முகா சரணனானே. நானெனதென்றா மோய நல்லருள் காட்டும் இன்ப வானநாயகனே உந்தன் மலரடி சரணம் சாமி. ஈனமானெறி நான் சென்றால் எதி நின்று தடுத்தாட்கோட காணசே சரண மாசிலங்கனா சரணங்கானே. மாசிலங்கனா சரணங்கானே.
காணுமென் றந்தாய் வேத கதிநெறிக் கந்தாவே. பூணுமுற் பலமும் பூணும் புயத்தனே சரணம் பூவார் வாணுதல் வள்ளி எந்தாய் மனமுதால் சரணமென்னை பேணவுட் படர்ந்திவ் வாறு பிதற்றி நான் நிற்கின்றேனே. பேணவுட் படர்ந்திவ் வாறு பிதற்றி நான் நிற்கின்றேனே. நிற்குமென் னுருவைக் காட்டி ஞேயமோ டருளிக் கூட்டி சிற்பர மளித்து தேவ தேவனே சரண நாளும் பொற்பதம் விழைவார் போற்றும் புண்ணியா சரணமெம்மான் அற்புத அருணை பேரானத்தனே சரணமன்றே. அற்புத அருணை பேரானத்தனே சரணமன்றே.